மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? லீகலாக எடப்பாடி பழனிசாமி அவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கிறார் இல்லையா? ஆனால் உண்மையில் யார் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்? ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கக்கூடிய அமித்ஷா தான் அதிமுகவில் என்ன நடக்கணும் அப்படிங்கிற முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு, அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறார். அங்கே அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி இருப்பதாகவும், பிறகு எடப்பாடி பழனிசாமி சரி நான் ஒத்துக்கிறேன்ப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொன்ன மாதிரியும், அதற்கு எடப்பாடி ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் அமித்ஷாவிட்ட விடுவித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, நாங்கள் மிகப்பெரிய அளவில் வீரவசனம் பேசினோம், அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக கூட, அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருக்கிற வரையிலையும் நாங்கள் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்லாம் பேசிட்டோம், அதனால் அண்ணாமலையை மட்டும் கொஞ்சம் அப்படி தூக்கி வெளியே போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவிட்ட கேட்டிருப்பதாகவும், அமித்ஷா பார்க்குறேன் முதல்ல சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், பிறகு அண்ணாமலையை அமித்ஷா அழைத்து பேசியதாகவும், அண்ணாமலை இவனுங்க கூட எல்லாம் கூட்டணி வைக்கிறது ரொம்ப தொல்லைங்க அப்படின்னு சொன்னதாகவும், சரி அது முடிஞ்சதுக்கப்புறம் அமித்ஷா சொல்லியிருக்கா, அதெல்லாம் முடியாதப்பா, ஒன்னவரெல்லாம் பார்த்தாலாம் வேலைக்கு ஆகாது, இங்கே எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு ஒத்தைக்கணும்னா டெபாசிட் கூட கிடைக்காது, இப்போ இவனுக்கு தோளில் ஏறி போனால் தான் ஏதாவது ஒரு ஒரு பத்து இருபது ஒரு முப்பது இடங்களில் வின் பண்ணலாம், பிறகு எவனாவது சேர்த்து ஒரு முப்பது முப்பது நாற்பதெல்லாம் வந்தால் நம்ம மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம் உனக்கு தெரியும் தானே, அதை ஏதாவது பண்ணிடலாம், நீ அதனால் ஒன்று பண்ணு, நீ வந்து கட்சி தலைமை பொறுப்புலேருந்து வெளியே போயிரு, வெளியே அதுக்கு பதில் இன்னொருத்தரை நம்ம கொண்டு வந்துடலாம், அதிமுக கூட கூட்டணி வச்சுருவோம், சரியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை அனுப்பி வச்சுருக்காரு. அண்ணாமலையும் வந்து உடனே நேரடியாக சொல்ல முடியாது இல்லையா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை நான் வந்து தொண்டனாகவும் இருந்து வேலை செய்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி அது முடிஞ்சது. அடுத்தது செங்கோட்டையன் சந்திக்கிறார். என்னடா இது, அதிமுக பூரா போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு இருக்கிறான். எனக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக காரர்கள் அதிமுக தலைவர்கள் சந்திக்கிறாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவுடைய தலைவர்கள் பூரா போய் அமித்ஷாவை ஒவ்வொருத்தனாக போய் சந்திச்சுட்டு இருக்கிறான், என்ன நடக்குது அப்படின்னு பெரிய அளவில் ஒரு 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 கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. அப்போ கடைசியில் பார்த்தா செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திச்சாச்சு. சந்திச்சதுக்கப்புறம் செங்கோட்டையன்கிட்டே அமித்ஷா பேசியிருப்பார் போல இருக்கு. எப்பா நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன் எடப்பாடிட்டா, எடப்பாடி கேட்கல அப்படின்னா நீ ரெடியாக இருந்துக்கோ, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி உடனே அவரே வந்து எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு செங்கோட்டையன் ஒரு பெரிய ஆசையில் இருக்கிறார் போல இருக்குது. இதெல்லாம் நடந்துட்டுருக்கு பாருங்களேன். இப்போ அடுத்தது என்ன, நேற்றையிலிருந்து செய்திகள் வருது. என்ன செய்தி? அதாவது தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை அவ்வளோதான், அந்த இடத்திற்கு புகழ்பெற்ற நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் யார்? நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு திருநெல்வேலியில் பாஜகவுடைய மிக முக்கியமான ஒரு நபராக மாறியதற்கு பிறகு அந்த இடம் பூராவே பெரும் பதட்டமாக இருக்குது. அதை அறுத்துருவேன் இதை அறுத்துருவேன்னு சொல்லி பேசிட்டு தான் அதிமு அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவுக்குள்ளே வந்தவர். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு வருடத்திற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் நயினார் நாகேந்திரனுடைய ஆட்கள் எத்தனை கோடி ரூபாயோட பிடிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் நயினார் நாகேந்திரன் சர்வசாதாரணமாக இவ்வளோ பெரிய மோசடியை செஞ்சுக்கிட்டு, இவ்வளோ பெரிய திருட்டுத்தனத்தை செஞ்சுக்கிட்டு சர்வசாதாரணமாக நடந்து போயிட்டு இருக்கிறார். அவர் மேலே இடியும் யாரும் வழக்கு பதிவு செய்யலை, ஒன்றும் செய்யலை, தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கலை. ப பணத்தை கையோட இவன் தாண்டா கொடுத்து விட்டான்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்று, நீ வந்து இந்த தேர்தலை போட்டியிடக்கூடாதாவது தேர்தல் ஆணையம் சொல்லணும் இல்லையா? ஆனால் நயினார் நாகேந்திரன் மேலே ஒரு தூசி கூட விழலை. அதை பார்த்துக்கிட்டாங்க, பார்க்க வேண்டியவங்க பார்த்துட்டாங்க, எல்லாமே நடந்தது. அந்த நயினார் நாகேந்திரனை தான் இப்போ பாஜகவினுடைய தலைவராக கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நடப்பதாக சொல்கிறார்கள். இப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இதை என்ன வேணாலும் அமித்ஷா பண்ணட்டும், அமித்ஷா சொல்கிறத அதிமுக தலைவர்கள் கேட்கட்டும், என்ன வேணால் நடக்கட்டும். ஆனால் இதை எப்படி அதிமுக தொண்டர்கள் பொறுத்துக் கொள்வார்கள்? இதை எப்படி எம்ஜிஆருடைய ரசிகர்கள் பொறுத்துக் கொள்வார்கள்? இதை எப்படி ஜெயலலிதா அவர்களுடைய ரசிகர்கள் பொறுத்துக் கொள்வார்கள்? இல்லையா? அதாவது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. யார்? ஜெயலலிதா. என்னுடைய காலத்தில் இனிமேல் நான் பாஜகங்கிற கட்சி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், அது நடக்கவே நடக்காது, அது எவ்வளோ பெரிய ஆபத்து, அது எவ்வளோ பெரிய சிக்கல் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் ஒருபோதும் நான் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு நபர், அந்த கட்சியை சார்ந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் சேர்ந்து போய் அவங்கக்கிட்ட சரண்டராக இருக்கிறாங்க. பாருங்களேன், ஒரு ஒரு கட்சி எப்படியெல்லாம் சீரழிச்சு, அதாவது தங்களுடைய சொந்த நலனுக்காக ஒரு கட்சியே முழுமையாக இல்லாமலாக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இந்த அதிமுக கூடாரமே இருக்கு. மக்கள் மன்னிப்பார்களா? தமிழ்நாட்டில் நான் மீண்டும் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி இல்லை என்றால் ஒரு இடத்துல டெபாசிட் வாங்குவாங்களா? ஒரு இடத்து ஒரு இடத்துல மோடியே வந்து நிற்கட்டும். உங்களுக்குலாம் தெரியும், பாராளுமன்ற தேர்தலில் சும்மா கிளப்பி விட்டானுங்க ஆர்எஸ்எஸ்காரங்களாம். என்ன கிளப்பி விட்டானுங்க? ராமேஸ்வரத்தில் போட்டிடுவார்னு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாங்க, போட்டிட்டு பாரேன். வாரணாசியில் போட்டியிட்ட மோடி மூணாவது ரவுண்டு வரைக்கும் பின்னாடி போனார். வாரணாசியில் இந்த நிலைமை அப்படின்னா தமிழ்நாட்டில் மோடி போட்டிருந்தால் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அவரை விஸ்வகுருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு உத்தரப்பிரதேசத்திலே குஜராத்தை விட்டு இன்னொரு இடத்துல நின்று பாஜக மோடியால் வெற்றி பெற முடியுமா? இப்போ ஜவஹர்லால் நேரு இருந்தார், எந்த இடத்துல நின்னாலும் வின் பண்ணியிருப்பார். காந்தியார் தேர்தலில் நின்னதில்லை, ஆனால் நின்னா எந்த இடத்துல நின்னாலும் வெற்றி பெறுவார். ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க எல்லாம் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் பெரிய தலைவர்கள். சரி, ஏதோ சம்பந்தமில்லாம பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி திமு இந்த அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்றால் தமிழ்நாட்டில் நிற்கக்கூடிய இடங்களில் பெரும்பாலான இடங்களில் டெபாசிட் இழக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஆனால் என்ன தெரியுமா, பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டம் தெரியுமா? ஒரு மாநில கட்சியை முழுமையாக இல்லாமலாக்கி அதிகாரத்தை கைப்பற்றுவது, அந்த கட்சியை காட்டி தேவைக்கு பயன்படுத்தி காட்டி வைக்கிறது. இதை புரிந்து கொண்டே தான் தங்களை காப்பாற்றுவதற்காக மட்டுமே என்ன வேணாலும் பண்ணலாம், கட்சியை கூட அடகு வச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு அதிமுகவுடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.